என் செல்ல குழந்தையே, நிச்சயமாக இந்த பதிவானது உன் கண்களில் படும். அப்படி பட்டுவிட்டது என்றால் என் குழந்தை உடனடியாக என்னவென்று நீ கேட்க வேண்டும். ஏன் தெரியுமா? அவசர செய்தியோடு அல்லவா உன் தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நிச்சயமாக என் வாக்கினை நீ கேட்டு முடிக்கும் நேரம் என்னிடத்திலிருந்து உனக்கான ஒரு நல்ல செய்தி கிடைக்க பெறுவாய். என் குழந்தையே, உனக்கான நல்ல செய்தியினை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற இந்த வராகி காலையிலிருந்தே இதை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றேன். என்னை உணர்ந்த என் பிள்ளை, இந்த தாயின் அன்பை உணர்ந்த என் பிள்ளை, சர்வ நிச்சயமாக இன்று எக்காரணம் கொண்டும் என்னை நீ தவிர்த்து விட மாட்டாய். ஏனென்றால் வராகியினுடைய வார்த்தைகளில் அன்பு இருக்கின்றது, இந்த தாயின் வார்த்தைகளில் நேர்மை இருக்கின்றது, அம்மாவினுடைய வார்த்தைகளில் உண்மை இருக்கின்றது. அதனால் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை என்னை நீ தவிர்த்து விடக்கூடாது. என் குழந்தையே, ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நாம் தெய்வத்தை கண்டுவிட மாட்டோமா? ஏதாவது ஒரு சூழ்நிலையில் தெய்வத்தை நாம் உணர்ந்து விட மாட்டோமா? தெய்வம் நம்மை காக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள மாட்டோமா என்று சொல்லி என் பிள்ளை நீ மனதார எண்ணிக்கொண்டிருந்த நேரத்தில் இந்த வராகி எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னை காண வருகிறேன் என்பது உனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அல்லவா? அம்மா எல்லா நேரத்திலும் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறேன் என்பது உனக்கு மிகுதியான சந்தோஷம் அல்லவா? இந்த சந்தோஷத்தை நீ நிறைவாக என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உனக்கு என்ன வேண்டும் என்று நீ நினைத்திருந்தாலும் அதை நான் உன் கைகளில் நிச்சயமாக தருகின்றேன். நீ என்னிடத்தில் வேண்டி விரும்பி நின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை சர்வ நிச்சயமாக வந்து சேரும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளை தன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில உண்மைகளை மட்டும் தெரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடாது. நாளைய விடியல், அதாவது இன்று சங்கடகர சதுர்த்தி நாள், நாளைய விடியல் உன் வராகி எனக்குரிய நாள் அல்லவா? இந்த வராகி என்னுடைய அன்பை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள். அம்மா உன் இல்லத்திற்கே வந்து அமரப்போகின்ற நாள்.
இப்பேற்பட்ட ஒரு நாளில் என்னை சந்திக்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைக்கிறது என்றால் எக்காரணம் கொண்டும் அதனை என் பிள்ளை தவிர்த்து விடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நம் வாழ்க்கையில் இது நடக்காது என்று நீ எண்ணிவிடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் இந்த வராகி உனக்கு கொடுப்பதை நீ மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள எப்பொழுதுமே உன்னை தயார்படுத்திக் கொள். யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் நினைக்கலாம். ஆனால் நீ நினைப்பது இந்த வாழ்க்கை உனக்கானதாக மாற வேண்டும் என்பதை பற்றி மட்டும்தானே. இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உன்னுடைய விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் நிறைவாக கொடுக்க வேண்டும் என்பதுதானே. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். சர்வ நிச்சயமாக உனக்குரியதாக அதை மாற்ற வேண்டும் என்றால் இந்த வராகி உன் இல்லத்திற்குள் நிச்சயமாக வர வேண்டும். அம்மா உனக்கு காட்சி கொடுக்க வேண்டும். ஒரு முறை நான் காட்சி கொடுத்து விட்டேனானால் என் பிள்ளை எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதிலிருந்து நீ வெளிவந்து விடுவாய். உனக்கான சந்தோஷத்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு தேடி கொடுத்ததற்காக இந்த வராகி எனக்கு நிச்சயமாக நீ நன்றி சொல்வாய். அம்மாவின் அன்பு உன்னை எந்த அளவிற்கு காப்பாற்றி இருக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். நான் இருந்து கொடுப்பது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவை கொடுக்கிறது என்னும் பொழுது இதிலிருந்து நீ என்னவாகப் போகின்றாய், உன் வாழ்க்கையை எப்படி மீட்டெடுக்கப் போகின்றாய் என்பது பற்றி மட்டும்தான் நாம் ஆலோசிக்க வேண்டும். இந்த வராகி உனக்கு கொடுக்கின்ற ஆலோசனைகள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுப்பதாக மட்டுமே இருக்க வேண்டும். நீ எதிர்பாராத அந்த திருப்பத்தை உன் வாழ்க்கையில் நான் கொடுக்க போகின்றேன். என்றுமே என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு நின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை தாண்டி இனி நடக்கப் போகின்ற நன்மைகள் மட்டுமே உன்னை வந்து சேர வேண்டும். என் குழந்தையை, எப்பேற்பட்ட சூழ்நிலையை கடந்து இந்த வாழ்க்கையை பெற்றிருக்கிறாய் தெரியுமல்லவா? எத்தனை பெரிய கஷ்டங்களை எல்லாம் உனக்கு கொடுத்தார்கள் என்று நினைவிருக்கிறதா? உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர விடாமல் எந்த அளவிற்கு உன்னை இருக்க பிடித்தார்கள் என்பது உனக்கு நினைவிருக்கின்றதா? இதுவெல்லாம் நினைவிருக்கிறது என்றால் என் குழந்தை சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நீ பெறாமல் எங்கும் செல்ல மாட்டாய். உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் அத்தனையும் உனக்கு என்னவென்று நிச்சயமாக புரியும்.
எந்த கஷ்டத்திலிருந்து நீ இந்த வாழ்க்கையை மீட்டெடுத்தாய் என்பது உனக்கு எப்பொழுதும் நினைவில் இருக்கும் பொழுது இனிமேல் ஒருபொழுதும் மீண்டும் இந்த கஷ்டத்திற்குள் சென்று விட மாட்டாய். மீண்டும் இந்த கஷ்டத்தை ஒருபொழுதும் என் பிள்ளை சந்திக்க மாட்டாய். உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை எதுவாக இருந்தாலும் என் பிள்ளை தெளிவாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். மனமகிழ்ச்சியோடு உனக்கு நான் கொடுக்க நினைக்கின்ற இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுது உன்னுடைய கவனம் சிதறுகின்றதோ அப்பொழுது நீ சென்று கொண்டிருக்கின்ற பாதையும் தடம் மாறிவிடும் என்பதனை மறந்து விடாதே. அதனால் எதை நோக்கி பயணித்தாலும் அதில் உன்னுடைய வெற்றி மட்டும்தான் உன் கண்களுக்கு தெரிய வேண்டும். அதிலிருந்து உனக்கான வாழ்க்கை நம்பிக்கை மட்டும்தான் உன் கண்களுக்கு தெரிய வேண்டும். உன்னுடைய இலக்கு சரியாக இருக்கும் பொழுது நீ பெறுகின்ற வெற்றி நிச்சயமாக உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். நீ பெற நினைக்கின்ற சந்தோஷம் உன்னை நிச்சயமாக நல்லபடியான நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை என் பிள்ளையே நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எந்த நேரத்திலுமே நீ எதிர்பார்க்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் எண்ணிக்கொண்டு தேவையில்லாது நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னோடு தானே நானும் பயணிக்கின்றேன். நீ என்ன செய்கிறாய் ஏது செய்கிறாய் என்பதனை நானும் தானே கவனித்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடப்பது எதுவாக இருந்தாலுமே அதை என் பிள்ளை நீ சரியாக மேற்கொள்ள வேண்டும். அதை என் பிள்ளை சரியான தருணத்தை எதிர்நோக்கி நீ அடைய வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்க நினைப்பது அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையை, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு இனி நடக்கப் போகின்ற நன்மைகளுக்கு என்னாலும் பதில் சொல்லி என் பிள்ளை நல்லபடியான வாழ்க்கையை நீ எதிர்கொள்ள ஆரம்பி. உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் சர்வ நிச்சயமான பதில் உன்னிடத்தில் இருந்து கிடைக்க வேண்டும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளை நீ பெற துடிப்பது என்னவென்று உனக்கு முதலில் தெளிவில் இருக்க வேண்டும். இன்று ஒரு விஷயத்தையும் நாளை இன்னொரு விஷயத்தையும் பெறுவதற்கு ஒரு பொழுதும் நினைக்காதே. எது ஒன்று உனக்கு வேண்டுமோ அதன் மீது உன்னுடைய உறுதியை நீ எப்பொழுதும் வெளிப்படுத்து. அது உனக்கு வேண்டும் என்கின்ற எண்ணம் எப்பொழுதுமே உன் மனதிற்குள் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, சர்வ நிச்சயமான அன்பு என்றும் உன்னை வந்து சேர்கின்ற நேரம் இனி நடக்கப் போகின்ற நன்மைகள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை மகிழ்ச்சியில் மட்டுமல்ல, நீ நினைத்திடாத அளவிற்கு உச்சத்திற்கும் உன்னை அழைத்துச் செல்லும். இந்த பதிவு இன்று உன் கண்ணில் பட்டதற்கு காரணத்தை இப்பொழுதாவது தெரிந்து கொண்டாயா?
என் பிள்ளையே, நாளைய தினம் இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய வெற்றி நிச்சயமாக உன் கண் முன்னால் என்னவென்று தெரிய வேண்டும். உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய பல உண்மைகள் புரிய வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, உன்னை சுற்றி எந்த விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு அதிலிருந்து நீ உனக்கான நன்மைகளை பெற துடிக்கும் நேரம் இந்த வராகி உன் முன்னால் நிற்பாள் என்கின்ற நல்ல செய்தியைத்தான் உனக்கு அம்மா தெரிவித்துக் கொண்டிருக்கின்றேன். எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, நீ எப்பேற்பட்ட விஷயங்களை இந்த வாழ்க்கையில் இருந்து நீ நினைத்தாலும் சரி, எந்த நேரத்திலும் உன்னை காக்க இந்த வராகி நான் உன் முன்னால் வந்து நிற்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை நினைத்து என் பிள்ளை நீ எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சி அடைந்து விடு. உனக்கென நான் என்ன கொடுக்க நினைத்தாலும் அதை சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்திடுவேன். உன்னோடு நான் இருக்கும் வரை, உன்னோடு நான் வாழும் வரை எதுவாக இருந்தாலும் அதை என் பிள்ளை தெளிவாக பெற்றுக்கொண்டாயானால் எந்த நொடிப்பொழுதும் உனக்கான நொடிப்பொழுதாக இருக்கும். என் பிள்ளையே, வாழ்க்கை சட்டென்று ஒரு நொடியில் மாறிவிடும். சட்டென்று ஒரு நொடியில் தலைகீழாக புரண்டுவிடும். ஆனாலும் நமக்கான நன்மைகள் நம்மோடு தான் இருக்கும். நமக்கான சந்தோஷங்கள் என்றுமே நம் கைகளில் தான் இருக்கும். ஆனாலும் என்ன நினைத்தாலும் எதை பற்றி யோசித்தாலும் என் பிள்ளையை, உனக்கான வெற்றியை என் பிள்ளை நீ உறுதி செய்ய வேண்டும். உனக்கானது என்னவென்று என் பிள்ளை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, சந்தோஷம் என்பது யாருக்கு இங்கு இல்லை என்று நீ நினைக்கிறாய்? எல்லோருக்குள்ளுமே ஒரு சந்தோஷம் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் அவர்களிடத்தில் போய் எனக்கு வாழ்க்கையில் இத்தனை துன்பங்கள் இருக்கிறது என்று சொல்லிப்பார், உடனே அவர்கள் கஷ்டங்களை உன்னிடத்தில் கொட்டி தீர்ப்பார்கள். இப்படித்தான் எல்லோருக்குமே வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது. நீயும் அப்படித்தான் உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்களை எல்லாம் வெளிப்படுத்தாமல் உன்னை சூழ்ந்து இருக்கின்ற கஷ்டங்களை பற்றி மட்டும்தான் நீ வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றாய். உனக்கு என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதை பற்றி எல்லாம் நிச்சயமாக உனக்கு தெளிவாக தெரியும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனி இந்த வாழ்க்கையில் நீ பெற துடிப்பது எல்லாமும் உன்னுடைய சந்தோஷத்தை மட்டும்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான், வருவது எல்லாம் உன்னை சந்தோஷப்படுத்தத்தான் என்பதனை என் குழந்தை சர்வ நிச்சயமாக நீ உணர்ந்து விடுவாய். இனி நடப்பதை எண்ணி வருத்தப்படாமல் உனக்கு நடக்கப் போகின்ற நல்லதை நினைத்து சந்தோஷப்படு. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் என் பிள்ளை நீ துவண்டு விடாதே.
எப்பேற்பட்ட துன்பத்திலும் என் பிள்ளை நீ எதையும் விட்டு விடாதே. நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு. உனக்கான நன்மை இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரும் என்பதனை நீ உணரத் தொடங்கு. உன்னோடு நான் இருக்கும் பொழுது என் பிள்ளையே, எதற்கும் கண் கலங்கி விடாமல், எதை நினைத்தும் வருத்தப்படாமல், நான் தருவது அத்தனையுமே உன்னுடைய சந்தோஷத்திற்கும் உனக்கான மனநிறைவை வெளிப்படுத்துவதற்காகவும் தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, யாராலும் அவ்வளவு சுலபமாக உன்னை வீழ்த்திவிட முடியாது. யாராலும் அத்தனை சுலபமாக உனக்கு கஷ்டங்களை கொடுக்க முடியாது. நீ நினைத்து விட்டால் யாராலும் உன்னை சீண்டி விடவும் முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இனியாவது இந்த நேரத்தை உன் வசமாக்கியதற்கு நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. இனி என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உன் வெற்றி உனதாகும் என்பதனை நீ புரிந்து கொள். யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்காமல், யாருக்கும் எந்த துன்பத்தையும் கொடுக்காமல் நீ நீயாக இருக்கும் பொழுது யாரும் உன்னை கை நீட்டி எந்த ஒரு குறையும் சொல்லிவிட முடியாது. அதனால் எதற்கும் கலங்காதே. எந்த வேதனைகளுக்கும் நீ நிச்சயமாக வருத்தப்படாதே. உன்னை சுற்றி வருகின்ற சில உண்மைகளை பற்றி மட்டும் எப்பொழுதும் தெரிந்து வைத்துக்கொள். உனக்கு துன்பங்களை கொடுப்பவர்களை அருகில் சேர்க்காதே. உனக்கு வேதனைகளை வேண்டும் என்றே கொடுப்பவர்களை ஒருபொழுதும் உன் அருகில் சேர்க்காதே. மற்றவையெல்லாம் தானாகவே உனக்கு நல்லதாகவே நடக்கும். மற்ற விஷயங்கள் அத்தனையும் என்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நீ எப்பொழுதுமே கவலை தோய்ந்த முகத்தோடு இருப்பதை கண்டதனால்தான் உன் அம்மா இன்று உன்னோடு பேச ஆசைப்பட்டேன். இந்த கவலைகளை எல்லாம் மறந்துவிடு. உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கு என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் இந்த வராகி நிற்பாள் என்பதும் உன் மனதில் இருக்கட்டும். யாருமே எனக்கு இல்லை என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு எனக்காக இருக்கின்ற எல்லோரும் என்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்துவார்கள் என்று நினைத்து நீ முன்னேறிக் கொண்டே இரு. தெய்வத்தின் துணை இருந்து விட்ட பிறகு வேறு எதை பற்றிய கவலையும் உனக்கு தேவையில்லை. எந்த நேரத்திலும் என் பிள்ளை தான் நினைத்ததை சாதித்து விடுவாய். எந்த நேரத்திலும் என் குழந்தை தான் நினைத்த வெற்றியை நிச்சயமாக பெற்று விடுவாய். உனக்காக யாருமே இல்லை என்று இனி ஒருபொழுதும் நீ சொல்லிவிடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.